உமா, இன்னைக்கு நம்ம வேலைக்கு போறோம்னு சொன்னோடனே ஒரு புத்துணர்ச்சியா இருக்கு பத்தியா? நல்லா சந்தோஷமா இருக்கு உமா. இனி அடுத்த மாசம் நம்ம கையில நாலு பைசா இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குமா. ஆமாக்கா, உள்ளதுதான். நானும் இன்னைக்கு இவியலுக்கிட்ட நீங்களும் எல்லா வேலையும் செய்யணும், நானும் எல்லா வேலையும் செய்வேன், ரெண்டு பேரும் இனி சம சமமா பிரிச்சு தான் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன்க்கா. உங்க அத்தானக்கிட்ட நானும் சொன்னேன். உங்க அத்தா என்ன நான் சொன்னா கேட்கவா செய்வாங்க? ஆனா ஏதோ புலம்பி புலம்பி கொஞ்சம் வேலை செஞ்சிருந்தா உமா. ஆனா இன்னொன்னு சொல்லி, நாளையில இருந்து உன் சாப்பாடு நீ தனியா ஒரு இதுல எடுத்துட்டு வானா, எனக்கு கொஞ்சம் வெயிட்டா இருந்த மாதிரி இருக்கு. சரிக்கா, இன்னைக்கு ஒரு நாளும் வச்சுக்கிடுங்களா, நாளையில இருந்து நான் ஒரு பேக் வாங்கிறேன். பேக் இல்லாதனால தாக்கா தந்தேன். ஓகே உமா, இன்னைக்கு ஒரு நாள் நான் எடுத்துக்கிட்டு வரேன், சரியா? அப்புறம் இன்னொன்னு உமா, வேலைக்கு போற இடத்துல நம்ம புதுசு பத்தியா, அதனால ரேகிங் கீகிங் எல்லாம் பண்ணுவோம் பார்த்துக்க. நம்ம வந்து கொஞ்சம் சூதானமாக தான் இருக்கணும்னா. சூதானமான எப்படிக்கா? ஏற்கனவே நம்ம வேற இடத்துல வேலை பார்த்த மாதிரியும், நம்ம வந்து ஃப்ரெஷர் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள் மாதிரி கொஞ்சம் நடந்துக்கணும். அப்பதான் நம்மக்கிட்ட அதை செய் இதை செய் அந்த பிரிண்ட் அடி இதை எடுன்னு நம்மக்கிட்ட ஒரு வேலையும் சொல்ல மாட்டாவனா. ஆ சரிக்கா. இதுல இப்படியும் இருக்கு இல்லையா? எல்லா இடத்துலையும் புதுசா வேலைக்கு போறவில வச்சுதாம்னா வேற வாங்குவாவ. ஆனா நம்ம கொஞ்சம் சூதானமா இருந்துக்கணும். புரியுது இல்லையா உனக்கு? ஆ புரியுதுக்கா. ஏக்கா, ஒருவேளை என்ன எங்கேயா தனியா பிரிச்சு விட்டா கூட நான் உங்ககிட்ட தான்க்கா வந்து வேலை பார்ப்பேன். ஏன்னா என்னை தனியா போட்டாலே என்ன வேலையே வச்சு வாங்கிடுவாக்கா. அதெல்லாம் ஒன்றும் தனியா விட மாட்டேன். டைம் வேற ஆகுது. இந்த சின்ன பொண்ணு சீக்கிரம் வந்துரு வந்துருன்னு சொன்னா இன்னும் காணல பாரு. ஆமாக்கா, வேணா ஒரு ஃபோன் அடிச்சு பாருங்களேன்.
நாலு முடி, ஏ நாலு முடி.
வாணா இங்க, எவ்வளவு நேரம், வாடி வா.
நேரமே வந்துட்டீங்களோக்கா?
என்ன சின்ன பொண்ணு, எங்க போனாலும் என்னாலதான் லேட் ஆகும்னு சொன்னா, இப்ப உன்னாலதான் லேட்டு. ஏம்னா ஃபர்ஸ்ட் நாளா வேலைக்கு போறோம், சொன்ன டைமுக்கு போகண்டாமா எப்படி?
சாரிக்கா, எங்க மாமியார் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. கிளம்பும்போது தான் காஃபி போட்டு கேட்டு, அதான் ஒரு கப்பு காஃபி போட்டு கொடுத்து வந்தேன்க்கா. அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
வர வர ரொம்ப புதுசா தான் சின்ன பொண்ணு மாறிட்டு வரா.
என்ன நாலு முடி, ஹேண்ட்பேக் எல்லாம் தூக்கிட்டு கிளம்பி இருக்கு.
ஆமா, புதுசா ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறோம். பேக்கு 1500 ரூபா. நல்லா இருக்கா சின்ன பொண்ணு?
ம், அடுத்தவன் 5 ரூபா கடன் கேட்டா உங்ககிட்ட இருக்காது. பேக்கு மட்டும் 1500 ரூபாய் வாங்கியிருக்கிறிய.
1500 ரூபா பேக்கை 150 ரூபான்னு ஆஃபர்ல வாங்கினேம்மா. ம்.
உடனே உடனே மாத்தி பேச எங்க நாலு முடியால மட்டும்தான் முடியும். சரி வாங்க. பாவம் நாலு முடி பேக் எல்லாம் கொண்டு வருது. போன தானே ஷாக்காவும்.
சின்ன பொண்ணு, போற இடத்துல நம்ம புதுசு மாதிரி காட்டிக்க கூடாதுன்னா.
ஏன்க்கா?
எல்லாரும் இவ்வளோ ஃப்ரெஷ் தானே, இவ்வளோ வச்சு வேலை வாங்கிடுவான்னு நினைப்பாவலாம் சின்ன பொண்ணு.
ஓ, இதுல இப்படி ஒன்றும் இருக்கு இல்லையா?
அதனாலதான் நம்ம ஏற்கனவே வேலை பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரியே காட்டிக்கணும் சின்ன பொண்ணு.
ஆ கண்டிப்பாக்கா, காட்டிக்கலாம் காட்டிக்கலாம்.
ஆமா, மதியத்துக்கு என்னத்தை கொண்டு வந்தா?
மதியத்துக்கு நேரத்தைக்கு வச்சு கொஞ்சம் போல குழம்பு இருந்துச்சுக்கா, அதை தான் எடுத்துட்டு வந்தேன்.
என்கிட்ட கொஞ்சம் அவியல் இருக்கு, எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிடலான்னா. ம், சரி சரி வாங்க. என்ன சின்ன பொண்ணு, பஸ் ஸ்டாப்பு வராம இங்க கூட்டிட்டு வந்திருக்கா?
ஏக்கா நான் பஸ்ஸில் போகணும்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லை இல்லையா? வாங்க பேக்குள்ள இங்கே வைப்போம்.
என்ன சின்ன பொண்ணு, என்ன சொல்லியா? இங்கெல்லாம் நிறைய பேர் வேலை செய்ய வந்திருக்காவ.
ஆமாக்கா, இனி இவங்களுக்குள்ளெல்லாம் நம்மளும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்து வேலை செய்யணும்.
சின்ன பொண்ணு விளையாடாத, என்ன சொல்லியா நீ?
ஆமாக்கா, 100 நாள் வேலை திட்டம், அனைவருக்கும் வேலை.
சின்ன பொண்ணு, என்ன வேலையா இருந்தா என்ன, வா போய் செய்வோம், செஞ்சு சம்பளத்தை வாங்குவோம்.
பின்ன என்னக்கா, நம்ம படிச்ச படிப்புக்கு கலெக்டர் வேலையா தருவாவ? இதுவும் ஒரு வேலை தானே, வாங்க.
இதை நீ வீட்லயே வச்சு சொல்லியிருந்தேன்னா நான் இப்படிப்பட்ட பேக்கே எடுத்துட்டு வந்திருக்க மாட்டேன் இல்லையா? நான் வேற ஆபீஸ் வேலை இல்லைன்னா நினைச்சிட்டு வந்தேன்.
நான் அங்க வச்சே சொன்னேன் இல்லையாக்கா, இந்த பேக்கெல்லாம் எதுக்குன்னு. நீங்க தான் 1500 ரூபா பேக்கை 150 ரூபா ஆஃபர்ல வாங்குனேன்னு சொன்னீங்க.
சின்ன பொண்ணு, இருந்தாலும் ரொம்ப பண்ணாதானே.
வாங்கக்கா, இதுல பேக்கை வைங்க. வந்த உடனே வேலை இறங்கண்டாம். வாங்க லைட்டா சுத்தி முத்தி பார்ப்போம்.
சுத்தி முத்தி பார்க்க டூர் தானே வந்திருக்கோம். வாங்கக்கா போய் பார்ப்போம். எல்லாரும் உடன் சேர்ந்து வேலை செய்யும்போது ஜாலியா தான் இருக்கும். வாங்க. ஆனா உன் பேச்செல்லாம் கேட்டு வந்தேன் பத்தியா?
அட வாங்கக்கா, புலம்பாம வாங்க. அங்க பாருங்க எல்லாரும் வேலை செய்யத. பாத்தீங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவிய பாருங்க. சாந்து சட்டில சாந்து எடுத்து எப்படி தூக்கி போடியாவ நீ. பாட்டி கேஷ் பிடிக்க எவ்வளவு அழகா நிக்கிறாங்கன்னு பாருங்க. இதெல்லாம் அனுபவம்க்கா.
ரொம்ப பண்ணாத சின்ன பொண்ணு.
வாங்க நம்ம வேலை எங்கன்னு போய் பார்ப்போம். பாட்டி டென்ஷன் ஆயிர போறாவ.
சின்ன பொண்ணு ஜாலியா தான் இருக்கு சின்ன பொண்ணு.
பாரு, உனக்கு தெரியுது, உங்க அக்காவுக்கு தெரியல பாரு.
இவ பேசாம போனி.
அக்கோ பாத்து பாத்து பிடிங்க.
நாங்க பிடிக்கலாம், நீ போமா.
ஓகே பாட்டி. என்னக்கா உட்காந்துட்டிய?
கால் வலிக்குதுண்ணே, அங்க இங்க நடக்க முடியல. வீட்ல இருந்தே பறக்க பறக்க ஓடி வந்தது. இக்க வாங்க, நம்மளும் வேலையை தொடங்கும். எல்லாரும் தொடங்கிட்டாவ, வாங்க. என்னம்மா உட்காந்து ஒரே கதையா இருக்கு? அம்மா மண்வெட்டி சாந்து சட்டியில கொண்டு வந்தீங்களா எப்படி? இக்க நாங்க இன்னைக்கு புதுசுக்கா, அதான் ஒண்ணும் இங்க எடுத்துட்டு வரல.
ஆமாக்கா.
யாரு? சின்ன பொண்ணு, வசந்தி, உமா மூணு வருமா? ஆமாக்கா ஆமா. போ, ஒருத்தி யார்கிட்ட மண்வெட்டி வாங்கி தரேன், அதை வெட்டு. ஒருத்தி கொண்டு தட்டு, ஒருத்தி சுமந்து கொண்டு போ. ஆ
ஆ ஆ சரிக்கா சரி.
என்ன மேடம் உட்காந்துருக்கிறிய? வந்த உடனே எழும்புங்க. வாங்கிய காசுக்கு ஒரு மணி நேரமாவது வேலை செய்யுங்க, எழும்புங்க. ஆ ஆ கொஞ்ச நேரம் வேலை செய்வாவ, அப்புறம் கிடந்து உறங்க தான் செய்வாவ. இதுக்கு இப்பவே வந்தோடனே டயர்டு போல அந்த பொம்பளை இருக்கு.
ஏக்கா வாங்க, வேலை செய்வோமா?
ஆமாடா சின்ன பொண்ணு, என்ன உயிரோட வச்சே இப்படி கொன்னுகிட்டு இருக்கா.
இப்போ உங்களுக்கு என்ன இந்த வேலை பிரச்சனையா இல்லை யாராச்சும் இந்த நினைப்பா வந்துட்டு ப்ரெஸ்டேஜ் ப்ராப்ளமா? அதை சொல்லுங்க.
அதெல்லாம் இல்ல, என்ன வேலை செஞ்சா என்ன, காசு கிடைக்கும் இல்லையா? சரி சரி வா, நம்மளும் வேலைக்கு இறங்குவோம். புஷ்பா, கீதா பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனா இல்லையா? போயிட்டு வந்தாளா எப்படி தெரியல. இன்னும் வந்தாளா என்ன நானும் பார்க்கல. வந்தா கண்டிப்பா வந்திருப்பா இல்லையா நம்ம கிட்ட? தெரியலம்மா. ஏப்பா. என்ன பாட்டி இந்த பக்கம் வந்தாங்க இருக்கு? ஆமாம்மா. ஆமா, மூணு பேக் எல்லாம் போட்டுக்கிட்டு போறாளுவ, எங்க போறாளுவளோ? ஏதாவது விசாரிச்சீங்களா? இவன் என்னன்னு தெரியல. கீதா பாக்கிறதுக்கு போயிருக்கா, இப்ப வருவா. வந்த பிறகு எங்க போறாளோ யாது போறாளோன்னு தெரியும். 4 வாரம் என்ன கிராஸ் பண்ணி தான் போறாளுவ. எனக்கு தெரியட்டான், எங்களுக்கு கவர்மெண்ட்ல வேலை கிடைச்சிருக்குன்னு சிலுப்பிக்கிட்டு தான் போறாளுவ. என்ன வேலை கிடைச்சோ? என்னக்கா சொல்றிய? கவர்மெண்ட்ல வேலை கிடைச்சிருக்கா? என்ன வேலை எவ்வளோ என்னன்னு எனக்கு தெரியலம்மா. கவர்மெண்ட் வேலையா? என்னோட வசந்தி பெரியவாதான். நானும் 12 தான் படிச்சிருக்கேன். அவ என்னோட எவ்வளவு படிச்சான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா அவளும் வேலை கிடைச்சிருக்கா. ஆச்சரியமா இருக்கு. வசந்திக்கெல்லாம் ரொம்ப ஓவர் தான். தையல் தச்சே கொஞ்சம் ரூபா சம்பாதிச்சு வச்சிருக்கியா. இப்ப இது பத்தாதுன்னு அங்க பெரிய மாப்பிள்ளக்காரனுக்கு வேற மாசம் 50,000 ரூபாய் சம்பளம் இருக்கு. இதுல என்னத்துக்கு கவர்மெண்ட் அலுவலருக்கு? வேற யாருக்காவது விட்டு கொடுத்துருக்கலாம்ல. இருந்தாலும் வசந்தி இந்த வயசுல அவன் என்னத்தை செய்துடுவா? வேற யாருக்காவது விட்டாவது கொடுத்துருக்கலாம். என்னத்த சொல்ல? நீ வேறம்மா, யாரு கிடைச்ச வேலையை விட்டு கொடுப்பா? என்ன வேலைன்னு தான் தெரியல. கொஞ்சம் பொறுங்கக்கா, கீதா வந்துருவா. வந்தா எங்க போறாளோ யாது போறாளோ என்ன வேலை கிட்டுன்னு தெரிஞ்சிடும். வா கீதா, என்னாச்சு? என்னாச்சம்மா பாத்தியா? இங்க இருந்து இவ்வளவு தூரம் ஃபாலோ பண்ணி போயிட்டே இருந்தேன்க்கா. இடையில இந்த வள்ளி அக்கா வேற வந்து தேவையில்லாம பேச்ச கொடுத்து அவ்வளோ எந்த சந்து வழியா போறாளோனே பார்க்க முடியலக்கா. அப்படியா?
என்ன வேலைக்கு போறாளோ யாது போறாளோன்னு ஏதாவது க்ளூ கிடைச்சாமா? க்ளூ ஒன்றும் கிடைக்கல. இருந்தாலாவது கண்டுபிடிச்சிருப்பேன். என்ன சொல்லியா கீதா, பஸ் ஸ்டாப்புக்கு போகல, நடந்து போறாளோளா? அப்ப பக்கத்துல தான் வேலையோ? ம், ஆமா அக்கா, மூணு பேரும் ஜோடியா தான் நடந்து போறாளுவ. கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ணேன், இடையில இந்த வள்ளி வந்து கெடுத்து விட்டா. சரி விடு, எங்க போறாவ யாது போறாவன்னு நான் பார்த்து சொல்லி. ம் ம் சரிக்கா, பின்ன நான் வாரேம்மா. என்ன கிளவி வரேன்னுட்டு போயிட்டே இருக்கு பாரு. அவளோட ஃபாலோ பண்ணி போறேன்னு இந்த வெயில்ல நீ போய் நீ டயர்டா இருக்கா. வா, ஒரு கப்பு மோர் தரேன், வா வா கீதா வா. ஆ சரிக்கா வாங்க. வெயில் அங்கங்க அலையாத கீதா. அவங்க சொல்லியாவ இவங்க சொல்லியாவ நீ அவங்க என்ன வேலை போறா நமக்கு என்ன? ஆ புரியுதா? முகம் எல்லாம் டல்லா இருக்கு. ம் ரொம்பவும் தான் நடிச்சு அழுவோமா. ஏற்கனவே நீ உடம்பும் கிடையாது, எவ்வளவு மெலிஞ்சு போய் எடுத்திருக்க. இந்த வெயில்ல ஏன் வெளியே போறா? ம் புரியுதுக்கா. நம்மளும் இவ்வளவு நேரம் வெயில்ல தான் நின்னோம், நமக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கூட தரல. அவளுக்கு மோர் கொடுக்க போறாள மோர். எப்படியெல்லாம் ஐஸ் வச்சு கரெக்ட் பண்ணி அழுவோமா. நமக்கு அது தெரியாம தான் நம்ம இப்படி நிற்கும். ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கானோ ரெண்டு பேரும். ம் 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 முதல்ல இவ்வளோ ரெண்டு பேரும் பிரிக்கணும், அப்பதான் நமக்கிட்ட அவ க்ளோஸா இருப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.